மக்களின் பணம் மக்களுக்காகவே. ஆனால் அது யாரிடம் செல்ல வேண்டும்? யார் அதை உண்மையாக பயன்படுத்துவார்கள்? இதைத்தான் ஜனாதிபதி அனுர கேள்வியாக எழுப்புகிறார். ஆனால் இந்த கேள்விகளுக்கு பின்னால் ஒரு பெரிய திட்டம் இருக்கிறதா? ஒரு நாள் அவர் அனைவரையும் தனது பக்கம் இழுத்து தனது ஆணைகளுக்கு கீழ்ப்படியச் சொல்வாரோ? கேளுங்கள் அவரது வார்த்தைகளை. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு பற்றி ஜனாதிபதி அனுரகுமார பேசிய வார்த்தைகள் எதிர்க்கட்சிகளால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக அவர் கூறுகிறார். ஆனால் இதற்கு மேலே ஒரு உண்மை இருக்கிறது. அவர் சொல்கிறார், மத்திய அரசு மக்களின் பணத்தை கவனமாக சேகரிக்கிறது. உள்நாட்டு வருவாய்த்துறையுடன் தினசரி சந்திப்புகள், சுங்கத்துறையை நெருக்கமாக கண்காணித்து நாங்கள் ஒவ்வொரு பைசாவையும் பாதுகாக்கிறோம். ஆனால் இந்த பணத்தை ஊழல் நிறைந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒப்படைக்க முடியுமா? இல்லை. நுவரெலியா நகராட்சி மன்றத்தில் ஊழல் இருந்தால் அந்த பணத்தை ஏன் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஜனாதிபதி கேட்கிறார். மத்திய அரசு திருடவில்லை. ஆனால் உள்ளூராட்சி மன்றங்கள் திருடுகின்றன. மத்திய அரசு பொறுப்புடன் செயல்படுகிறது. ஆனால் பிரதேச சபைகள் மக்களை காட்டிக் கொடுக்கின்றன. மக்களின் பணத்தை இப்படிப்பட்டவர்களுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் என்று அவர் ஆவேசமாக கேள்வி எழுப்புகிறார். இது ஒரு எச்சரிக்கையா அல்லது ஒரு பெரிய திட்டத்தின் தொடக்கமா? ஜனாதிபதி திசாநாயக்க மீண்டும் வலியுறுத்துகிறார், மக்களின் பணம் மக்களுக்காக மட்டுமே. ஆனால் அதை பயன்படுத்துபவர்கள் நமது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். ஒரு நாள் அவர் அனைவரையும் தனது கட்சியில் இணையச் சொல்வாரோ? தனது ஆணைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று கட்டளையிடுவாரோ? இந்த வார்த்தைகள் வெறும் நிதி ஒதுக்கீடு பற்றிய பேச்சா அல்லது வருங்காலத்தில் ஒரு புதிய ஒழுங்கை உருவாக்கும் முன்னோட்டமா? இந்த விவாதம் இன்னும் முடியவில்லை. உண்மை வெளிவரும் வரை கண்களை திறந்து வையுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மணி பட்டனை அழுத்துங்கள். மக்களின் குரலாக நாம் ஒன்றிணைவோம்.